ஹாய் குட்டீஸ், welcome to Pebbles. நம்ம இன்னைக்கு கற்றுக்கொள்ள போவது நிறங்கள் அறிவோம், அதாவது வண்ணங்கள் அறிவோம். முதல்ல நம்ம நிறங்கள் என்னென்ன பெயர்கள்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை, நீலம், கருநீலம், ஊதா. இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா வானவில்னோட நிறங்கள். குட்டீஸ், நீங்கள் நிறத்திற்கான சரியான சொல்ல தேர்வு செய்யணும். முதல்ல நீங்கள் நிறத்தை பாருங்கள். நிறத்தை பார்த்துட்டு இது எது சரியான நிறம் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். நான் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் தருவேன். முதல் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு, இரண்டாவது ஆப்ஷன் கருப்பு. இந்த ரெண்டில் எது சரியான விடைன்னு நீங்கள் சொல்லுங்கள். சிவப்பு. சிவப்பு என்பது சரியான விடை. அடுத்து ஊதா, பச்சை. இப்போ எது சரியான நிறம் என்று சொல்லுங்க பார்ப்போம். பச்சை. பச்சை என்பது சரியான விடை. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது நீலம், மஞ்சள். இதில் எதுன்னு கண்டுபிடிங்க. நீலம். நீலம் என்பது சரியான விடை. அடுத்து பார்க்க போகிறது ஊதா, ஆரஞ்சு. இதில் எது சரியான விடை? ஆரஞ்சு என்பது சரியான விடை. அடுத்து பார்க்க போகிறது கருநீலம், சிவப்பு. இதில் என்ன நிறம் இங்கே இருக்கு? கருநீலம். கருநீலம் என்பது சரியான விடை. அடுத்து பார்க்க போகிறது பச்சை, ஊதா. இதில் எது சரியான விடை? ஊதா. ஊதா என்பது சரியான விடை. அடுத்து பார்க்கக்கூடிய நிறம் பச்சை, மஞ்சள். மஞ்சள் என்பது சரியான விடை. அடுத்து கருப்பு, வெள்ளை. இரண்டு நிறங்கள் இருக்கு. எது சரியான விடை? கருப்பு. கருப்பு என்பது சரியான விடை. குட்டீஸ், நிறங்களின் பெயர்களை நீங்கள் அழகாக தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.